கோதுமை கூட்டாஞ்சோறு ஆக்கிறதுக்கு நான் ஒரு டம்ளர் கோதுமை துவைச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு போதுமான தண்ணி, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி துவைச்சு எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றுறேன். இந்த பொட்டு போகிற மாதிரி துவைச்சு எடுத்துக்கணும். கோதுமை துவைச்சாச்சு, துவைச்சி போச்சு கோதுமை. இந்த பொட்டை வந்து இப்படி எடுத்துக்கணும். பாரு, இந்த பொட்டை வந்து இப்படி எடுத்துக்கணும். காய வைக்கிறேன். ஒரு விலை ஏறுக்குது பாரு. நல்ல வெயில்ல மொறு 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 மொறுன்னு காயணும். கொட்டி அரை மணி நேரம் ஆகிப்போச்சு. காஞ்சிக்கிடுச்சான்னு பார்க்குறேன். மொறு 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 மொறுன்னு காஞ்சி போச்சு. மொறு மொறுன்னு காஞ்சி போச்சு. அள்ளிக்கலாம். மாதிரி எடுத்துக்கலாம். உடச்சிட்டேன். இது அரிசி, இது மாவு தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இஞ்சி பூண்டு நுணுக்கி எடுத்துக்கலாம். மிளகு 5, அரைக்கூடு சீரகம், அரைக்கூடு சீரகம், 15 புல்லு பூண்டு, ஒரு சுண்டக்காய் சோறு இஞ்சி, இஞ்சி.
ஒரு டம்ளர் கோதுமைக்கு அரை டம்ளர் கொள்ளு தான் கொட்டிக்கிறேன், தான் கொட்டிக்கிறேன். நல்லா கொள்ளு உருண்டு போச்சு, செவந்து போச்சு மேலே எடுத்து கொட்டலாம். இப்படி பொன்னிறமாக வறுத்துக்கணும். நல்லா கொள்ளு உருண்டு போச்சு பாரு. சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன், தாளிச்சுடலாம். கடலை கொட்டுறேன் 4 கூணு. இதா எண்ணெய் காஞ்சி போச்சு. ஒரு கூணு கடுகு இதான் போட்டுக்கிட்டேன். அரை கப்பு வெங்காயம், நறுக்கி வச்சு வெங்காயம் இதான் கொட்டுறேன். அரை கூணு கடலை பருப்பு, அரை கூணு உளுந்து பருப்பு, வரமிளகாய் 4 இடிச்சு வச்சு இஞ்சி பூண்டு கொட்டுறேன். 2 கொத்து கருவேப்பிலை, மஞ்சத்தூள் ஒரு கூணு, பெருங்காயத்தூள் ஒரு கால் கூணு, தக்காளி பழம் 2, உப்பு சின்ன கூணுல ஒரு கூணு. நல்லா வணங்கணும். வணங்கி போச்சு. இதை தண்ணி ஊற்றுறேன். 1 5 டம்ளர் தண்ணி, 5 டம்ளர் கொள்ளு பருப்பு ஆரிக்கல் போட்டு உடச்சிட்டு வந்துடலாம். பருப்பை கொட்டிக்கலாம். கொள்ளு பருப்பு கொட்டுறேன். இதை மூடி வைக்கிறேன். கொள்ளு பருப்பு கொட்டி 5 நிமிஷம் ஆச்சு. உடச்சி வச்சு கோதுமை அரிசி கொட்டுறேன்.
இந்த அளவுக்கு வெந்த மறுபடியும் இந்த புடச்சி வச்ச பார்த்தியா மாவு, அந்த மாவு போட்டு கிளறுனா கொஞ்ச நேரம் வந்து தோண்டுனா தோண்டி போட்டால் நான் கட்டி ஆகி. இதா இதா வெந்துக்கிடுச்சு. இதா மாவு போட்டு கிளறேன். இதா மாவு போட்டு கிளறேன். கோதுமை கட்டி பிடிச்சி போயிரு. அது பசையாக இருக்கிறதுக்கு இப்படி தான் கிளறணும். இந்த மாவு கொஞ்ச நேரம் வேகிறதுக்கு கொஞ்சம் மூடி வைக்கணும். மாவு கொட்டி நல்லா வெந்துக்கிடுச்சு. கீழே இறக்கி வச்சு கொஞ்ச நேரம் இருந்தால் தோண்டி வச்சுக்கலாம். அடுப்பு மேலே இருந்தால் தீஞ்சு போயிடும். நான் இறக்கி வைக்கிறேன். ஒரு இறக்கி வச்சு 5 நிமிஷம் இருந்தால் தாண்டி வச்சுக்கலாம். சோறு இறக்கி வச்சு 10 நிமிஷம் ஆகி போச்சு. புழுங்குனாத்தான் வாரி நல்லா புழுங்கி போச்சு பாருங்க. கொத்தமல்லி கீரை போட்டு கிளறேன். கொத்தமல்லி கீரை போட்டுக்கலாம். நான் போட்டுக்கிட்டேன். கோதுமை சோறு சாப்பிட்டுட்டு வந்தேன் சர்க்கரையை குறைக்கி ஞாபக சக்தி அதிகமாக வரும். தலைமுடி நல்லா வளரும். இந்த கொள்ளு சாப்பிட்டுட்டு வந்தா தேவையில்லாத தொப்பை குறைக்கி எலும்பு நல்லா வலுவாகும். உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. இந்த ரெண்டையும் சேர்த்து இப்படி இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா அளவத்தான் நம்ம கிடைக்குது. கொள்ளும் கோதுமை கூட்டாஞ்சோறு ரெடி. வாங்க சாப்பிடலாம். இது சின்ன குழந்தைங்க பெரியவங்க நல்ல குழந்தைகளுக்கு இது மாதிரி ஆக்கி கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடும். உடம்பு நல்லா திடமாக இருக்கும். நாங்கள் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி காணாத கொண்டு போய் அடுப்புக்கல் கூட்டி நாங்கள் கூட்டாஞ்சோறு ஆக்கி தம்போம். நீங்களும் இந்த மாதிரி அடிக்கடி பண்ணி சாப்பிடுங்க, குழந்தைகளுக்கும் கொடுங்க. நல்லா குழந்தைய வந்து திடகாத்திரமாக இருப்பாங்க.